நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இல்லை இந்த படம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப முக்கியமான படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படம் நிறையா கொடுத்துச்சு அதுக்கு முன்னாடி ஒரு நன்றியாக சொல்லியிருந்தேன் நம்ம ஒரு ஃப்ளோவில் மறந்துடும் எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கும் சிவகார்த்திகிறதுக்கும் ரொம்ப நன்றி எப்போ ஒரு சாதாரண பத்து ரூபாய்க்கு தண்ணி பாட்டில் வாங்கினா கூட என்ன லேபிள் விட்டுருக்குன்னு பார்ப்போம் அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கிற ப்ராடக்ட் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் மேலே விட்டுருக்கிற லேபிள் ரொம்ப முக்கியம் அந்த வகையில் எஸ்கே ப்ரொடக்ஷனில் ரிலீஸ் ஆகிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது எங்கள் டீமுக்கு நான் நம்புகிறேன் இந்த படம் எனக்கு நெரு என்னோட வாழ்க்கையிலே ரொம்ப நெருக்கமான நிறைய விஷயங்களை வந்து தச்சு விட்டுருச்சு நான் தான் ஃபஸ்ட் டைம் அவர் கமலகண்ணன் சார் அது அவருக்கும் நன்றி சொல்லிடுறேன் அப்புறம் நன்றி சொல்ல சொல்லுறேன் இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா ஒரு நாள் ஒரு காஃபி ஷாப்பில் அந்த கோவிடுக்கு அப்புறமா மீட் பண்ணலாம் ஒரு ஒரு கதை ஒன்று இருக்குது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் அதுக்கு முன்னாடி அவர் அங்கே ஷெட்டில் ஆடும்போது பார்ப்போம் அவ்வளோதான் அப்போ அந்த கதை சொன்னோன்னே எனக்கு அது பயங்கரமாக உள்ளுக்குள்ளே எதிர ஒன்று நம்மளை வச்சு தச்சுக்கிட்டே இருக்குது என்னை உள்ளே சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்குது அதில் ஒரு இன்சிடென்ட் இருக்குது நான் அதை அதுக்கு பின்னாடி வரும்போது சொல்கிறேன் அப்புறம் இதுலேருந்து படல் வந்து கோவா ஃபெஸ்டிவலில் வந்து ஸ்க்ரீனில் செலக்ட் ஆகி அங்கே வந்து செலக்ட் அதில் ஸ்க்ரீன் பண்ணப்போ ஒரு பயங்கரமான அப்ரிசியேஷன் கிடச்சி அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு அது மறக்க முடியாது நம்ம நம்ம ஊரில் தான் வந்து இப்படி பேசிட்டு இருக்கோன்னா நான் அங்கே நம்ம நமக்கு வந்து வட இந்தியா அவங்களுக்கு வந்து தென்னிந்தியா அப்படி தான் இருக்குது தனித்தனியாக என் இப்போ நம்ம வடக்குன்னாவே தான் நினச்சிட்ருக்கோம் அப்போது நாங்கள் ஒரு அஞ்சு பேர் அந்த ப்ரெஸ் எல்லோரும் நடந்து எல்லாரும் ஒன்று ஹிந்தியில் பேசுங்க இல்லை இங்கிலீஷில் பேசுங்கன்னு சொல்லி அங்கே சொ அந்த விரிவுரையாளர் எப்படி சொல்கிறது தெரில அவங்க வந்து சொல்கிறாங்க ஹோஸ்ட் பண்ணுறவங்க அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு ரெண்டுலேயுமே பேச மாட்டேன் நான் மராத்தியில்தான் பேச வேண்டாரு இப்படி சொல்லுவீங்களா அப்படின்ட்டு அவர் உண்மையில் கிடச்சியில் அவரோட படத்தை பற்றி மராத்தியில் தான் பேசினார் அதுக்கப்புறம் நான் தப்பிச்சுக்கிட்டேன் ஓகே நமக்கு ரெண்டுமே வராது அப்போ நான் தமிழில் தான் பேசுகிறேன் நான் சொன்னேன்னு எல்லாரும் அவங்களே கைத்துட்டுட்டாங்க ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம தான் வடக்கு தெருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம் ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த ஒரு தனியாக அவங்களுக்கு இருக்கிற மொழி மேலே அவங்களுக்கு ஒரு அந்த பிடிப்பு இருக்கு தான் செய்யுது ஸோ அதை நான் அங்கே பார்த்தேன் அப்புறம் ரெக்க ஏற்பாட்டில் நடந்து போகும்போது இது உடனே திருப்பி அடுத்த டீம் வந்து கிடா வந்தது நான் அப்படி போனேன் இல்லை இல்லை உங்களுக்கு முடிஞ்சிச்சு போங்க நீங்கள் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அந்த அதுங்க அந்த வருஷ் சொன்னாங்க இல்லை நான் இந்த படத்துலேயும் நடிச்சிருக்கேன் அப்படி அங்கே ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு ஆக்சுவலாக அந்த ஜூரிஸ்லாம் கூப்பிட்டு பாராட்டினாங்க ஐயோ அதாவது நல்ல படங்களாக தேர்ந்தெடுத்துவீங்க அப்படின்னு ஆனால் உண்மையிலேயே சொல்ல போனால் நானாக இதை தேடி இது இப்படி எனக்கு இப்படி பிடிக்கணும் அந்த இடத்துல எப்படி ஒரு பண்ணி அப்படி காட்டி அப்படிலாம் நான் பண்ணலை ார்த்தமா அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க நான் இந்த இடத்துல வெங்கட் நான் நன்றி சொல்லிக்கிறேன் கிடா டைரெக்டருக்கும் அது மறக்க முடியாத மோமெண்ட்ஸ் அப்புறம் இதுக்குள்ளே இந்த படத்துக்குள்ள நிறைய இடம் வந்து என்னையும் எங்கள் அப்பாவையும் வந்து கொடுத்துச்சு எங்கள் அப்பா வந்து ஒரு கொத்தனார் அவர் வந்து ஒரு அவரோட சம்பளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் வச்சு ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தான் ரெடி பண்ணார் இந்த படத்தில் இருக்கிற மாதிரியே ஒரு சைக்கிள் கடையில் ரொம்ப நாளாக ரிப்பேர் பார்க்காம கிடந்து போன ஒரு சைக்கிளில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறாரு அந்த காசுக்கு வாங்கி தான் அதை ரெடி பண்ணி அப்போ ஐம்பது ரூபா என்னமோ செலவாச்சு அதை ரெடி பண்ணி அதில் தான் நாங்கள் சைக்கிள் கற்றுக்கிட்டோம் அதுக்கு முன்னாடி வாடகை சைக்கிள் அதுக்கப்புறம் தான் வாடகை சைக்கிள் எடுத்தோம் வாடகை சைக்கிள் ஓட்ட திடலாம் கொடுக்க மாட்டாங்க ஏன்னா கீழே போட்டு உடச்சிடோன்ட்டு இந்த சைக்கிளில் பழகிட்டு அதுக்கப்புறம் வாடகை சைக்கிள் எடுத்துலாம் ஓட்டினா அது இல்லாமல் நிறைய அனுபவம் வந்து எங்களுக்குள்ளே அந்த கதைக்குள்ளே என்னை வந்து கோர்த்து தைச்சிச்சு அதில் இன்னும் மறக்க முடியாத ஒன்று வந்து நான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சீன் சொல்லாம இருந்துரில ஓகே சொல்கிறேன் அந்த பையனை அக்கா வீட்டிலேருந்து கூட்டு வரும்போது அந்த பொண்ணு இருந்து அந்த பையனை வந்து கூப்பிட்டு வரும்போது ஒரு குச்சியை அப்படி உடைச்சிட்டு அப்படி அடித்து தருத்துகிற மாதிரி வந்துருக்கும் இது வந்து எனக்கு நடந்தது அப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு காசு கொடுக்கத்தா தான் டெய்லி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பத்து காசு கொடுப்பாங்க எங்கள் வீட்டில் அது எதாவது வாங்கிக்கிறதுக்கு அந்த மாதிரி நானும் எங்கள் அண்ணன் ஏன்னா எனக்கு அப்போது நான் ஒன்றாவது ரெண்டாவது படிக்கிறேன் அப்போ எனக்கு வந்து தனியாக ஸ்கூலுக்கு போக முடியாது ஏன்னா எங்கள் ஊர்லேருந்து இருந்து ஒரு இன்னொரு ஊருக்கு போனோம் ஸ்கூலுக்கு எங்கள் ஊரில் ஸ்கூல் கிடையாது அப்போ நடந்து போனோம் ஒரு கம்மா எல்லாம் கிராஸ் பண்ணி கம்மா இருக்கிற ஒரு மெல்லாம் போனால் தனியாக போகிறதுக்கு பயமாக இருக்குன்ட்டு இப்போ எங்கள் அண்ணனோட துணையோட தான் நான் வந்து அந்த ஸ்கூலுக்கு போயாகணும் இது வந்து வேறு வழியே இல்லை இப்போ என்னென்னா அன்னைக்கு வந்து எங்கள் அப்பா வந்து காசு கொடுக்கல இல்லை சில்லறை இல்லை போ அன்றைக்கி ஒரு நாளைக்கு போங்க நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டார் இப்போது இவர் வந்து நீ போய் அந்த ரெண்டு பத்து காசையும் வாங்கிட்டு வந்தோனை கூட்டிகிட்டு போவேன் விட்டுட்டு போயிடுவான்றாரு சரி ஒரு வழியில் திருப்பி போய் எங்கள் அப்பாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டானே நீ அந்த பத்து காசு ரெண்டு பேரும் கொடுத்தா தான் நாங்கள் போவோம் அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நான் சொன்னோன்னே அங்கேருந்து அந்த துண்டு அந்த போட்டிருக்கிற துண்டு அவர் எப்போயுமே துண்டு போட்டுப்பார் எங்கள் அப்பா ஸோ அந்த துண்டு எடுத்துக்கிட்டு விரட்டினார் அப்படியே விரட்டும் போதே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் இருப்பாங்க அங்கே பிடிச்ச ஓட்டம் ஸ்கூல் கேட்டு வரைக்கும் திரும்பி பார்க்காம ஓடணும் அப்போ ஒரு வந்து அந்த ஓட்டத்துக்கு காரணம் வந்து பின்னாடி வந்து துத்து செடின்னு ஒரு செடி இருக்கும் அந்த செடியை உடைச்சி அந்த குச்சி எடுத்துகிட்டு வருங்க அதில் அடித்தா பயங்கரமாக வலிக்கும் ஆனால் அவர் அடிக்கல எடுத்து உடைச்ச உடனே பிடிச்ச ஓட்டம் தான் மூணு கிலோமீட்டர் தாண்டி ஸ்கூல் கேட்டில் போய் தான் நின்னான் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த படம் வந்து என்ன தேய்ச்சி வை தச்சு வச்சிருச்சு உள்ள அப்படிதான் எங்கள் அப்பா வீட்டில் இருந்த ஒரு சின்ன சின்ன குணாதிசயங்கள்லாம் இதுலேயும் தெரிஞ்சிருங்க அப்புறமா பார்த்தா எங்கள் அப்பா எனக்கு ஒரு டீனேஜ்லாம் வந்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஃப்ரெண்டுனா பயங்கர ஜாலியான ஃப்ரெண்ட் ஆகிட்டார் ஸோ அப்படியும் இவர் மாறிடுவார்னு நினைக்கிறேன் கடைசியில் அப்படி தான் மாறி நினைக்கிற சைக்கிளுக்கு ஏற்றுக் கொடுக்குறாங்க ஸோ எனக்கு ரொம்ப முக்கியமான படம் ஒரு கோரிக்கையாகவே நான் வைக்கிறேன் இந்த படத்தை நீங்கள் எல்லோரும் கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சேர்த்துருவீங்க அது உங்கள் கடமையாக எடுத்துக்கிங்கன்னு நம்புகிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச்